சுண்டல் உருளைக்கிழங்கு ரெடியா?
கொல்லு போட விடு, அதுவும் போட்டு தானே.
சரி, ரெடி ஆயிடுச்சா? நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் மாதிரி எல்லா குடும்பமும் நல்லா இருக்கணும். அப்புறம் நம்ம வீடியோ பார்க்குற நம்ம சப்ஸ்கிரைபருங்க வந்து நிறைய பேர் குழந்தை இல்லை அப்படின்னு மனசு கஷ்டமா நம்மளுக்கு மெசேஜ் பண்றாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் நல்லபடியா ஒரு கரு உருவாகி குழந்தை பிறக்கணும் அப்படின்னு தான் நான் வேண்டியிருக்கேன். ஆடி பொறந்து முதல் வெள்ளி நம்ம சாமி கும்பிட்டு இருக்கோம். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்களும் வந்து
லலி.
என்னண்ணா?
என்ன லலி, காலையில எழுந்தோடனே பூஜை வேலை பண்ணினுக்கிற?
இன்னைக்கு வந்து சாமி கும்பிட போறோம் நானா. ஆடி மாசம் பிறந்திருக்குல்ல, அதனால வந்து ஆடி முதல் வெள்ளி.
அப்படி. ஓ, ஆடி வெள்ளி.
அதான் ஆடி வெள்ளி, ஆடி வந்து முதல் வெள்ளி இந்த வாரம். அதனால வந்து நம்ம வீட்டுல வந்து இறந்தவங்களை கும்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அதுவும் பாத்தீங்கன்னா ஆடி மாசம் முதல் வாரம் கும்பிடுறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அதனால வந்து பூஜை எல்லாம் பண்ணி முடிச்சு இப்ப வந்து ரோஸ் ஒண்டி தான் வச்சிருக்கோம் ஃபுல்லா.
ஓகே. ஏ, சூப்பரா வச்சுக்கிறியே ரோஸ், எல்லாத்துக்குமே ரோஸு.
ஆமா, ரோஸ் ஒண்டி தான் வச்சிருக்கேன்.
ஏய் இரு இரு, பார்க்கலாம் இரு. எல்லாத்துக்குமே ரோஸு. இங்க பாருங்க, நம்ம பூஜை ரூம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஏ, விநாயகருக்கு மேல வைக்கலையா இல்லையா?
உழுந்துட்டு இருக்குது நானா, வச்சேன் உழுந்துட்டு.
காமாட்சி அம்மாவுக்கு.
நானா?
சரி வரேன் இரு. இன்னைக்கு வந்து நம்ம வீட்டுல வந்து ஆடி வெள்ளி கும்பிடுறாங்க. ஆடி வெள்ளி வந்து பாத்தீங்கன்னா நம்ம இறந்தவங்களுக்கு வீட்டுல கும்பிட்டா ரொம்ப நல்லது. அதுவும் பாத்தீங்கன்னா இறந்தவங்கன்னு பாத்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு இப்போ நாத்தனாருங்க இருக்காங்கல்ல, நாத்தனாருங்க, பெரிய நாத்தனார் சின்ன அந்த மாதிரி யாருன்னா இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு கும்பிடுறது ரொம்ப நல்லது.
ஏ, அவர் போட சொல்றான்.
அதனால நம்ம வீட்டுல வந்து நம்ம பாப்பாவுக்கு சாமி கும்பிடுறாங்க. நம்ம பாப்பாவுக்கு சாமி கும்பிடுறதுனால பூஜை ரொம்ப ரெடி ஆயிடுச்சு. அப்புறமா வந்து பாப்பா போட்டோ எல்லாம்,
எந்த பாப்பான்னா யாருன்னு அவங்களுக்கு தெளிவா சொல்லலனா.
பாப்பானா யாருன்னு தெளிவா சொல்லுமா? சரி இருங்க சொல்றேன். அதுக்குள்ள கிச்சனுக்கு வாங்க. கிச்சனை நான் என்னென்ன செய்யறேன்னு பார்த்துட்டு வந்து நான் பாப்பாவை காமிக்கிறேன்.
ஓகே.
வாங்க அப்படியே கிச்சனுக்கு வாங்க. இன்னைக்கு சாமி கும்பிட்றதுனால பார்த்தீங்கன்னா பருப்பு வெந்துட்டு இருக்குங்க. வாங்க, பருப்பு வெந்துட்டு இருக்கு. அப்புறம் அது மட்டும் இல்லை, சுண்டலும் வேக வைக்கணும். சுண்டல் வேக வைக்கணும். சுண்டல் தான் நான் வந்து ஊற வச்சிருக்கேன். சுண்டல் வேக வைக்கணும். நேற்று நைட்டே ஊற வச்சாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா வடை சுடுறதுக்கு கடலப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் ரெண்டுமே போட்டிருக்கேன். அதனால் கொஞ்சம் சமையல் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் போய் பூஜை ரூமில் இன்னும் பூவெலாம் வைக்கணும். வெறும் ரோஸ் வண்டி தான் வச்சுருக்கேன். ஸ்ரீவாணியும் குட்டி லட்டு வந்து நேற்று தலைக்கு ஊற்றியாச்சு. ஏன்னா அவங்க அத்தை கும்பிட போகிறதுனால நேற்று தலைக்கு ஊற்றியாச்சு. இன்னைக்கு வந்து அவங்களுக்கு வெறும் உடம்புக்கு ஊற்றிட்டு தலைலாம் வாரினாங்க பாருங்க, வந்துட்டு இருக்காங்க. இந்த ட்ரெஸ்ஸு போடு போடுனா போடவே மாட்டா. இன்னைக்கு அவங்க அத்தை சாமி கும்பிடுறதுனால இந்த ட்ரெஸ்ஸு போட்டுக்கிறாங்க. போட்டுட்டாங்கன்னா ஜிப்பு போட்டுட்டா நல்லா இருக்கான்னு கேளுங்க எல்லாருக்கிட்டையும்.
ஸ்ரீவாணிக்கு இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிடுங்க. ஸ்ரீவாணி தங்க பிள்ளைக்கு என்னன்னா திரும்பு திரும்பு. ஓகே சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் நான் வந்து சாமி கும்பிட்றது என்னென்ன வச்சு படைச்சி சாமி பாப்பாவுக்கு சாமி கும்பிட்றேன்னு உங்களுக்கு தெரியும். அதை வந்து பார்த்திங்கன்னா ஆடி வெள்ளி, முதல் வாரம் ஆடி வெள்ளி நம்ம சாமி கும்பிடுவோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சுண்டல் வேக வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. ஏன்னா வந்து ஒரு 2 விசில் 3 விசில் விட்டோம்னா சுண்டல் வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம தாளிச்சிக்கலாம். பச்சை பட்டாணி.
பச்சை பட்டாணி.
ஆமாம், என்ன அவ ஓட இருந்துடுறா. அம்மா என்ன பண்றாங்க நம்மளை விட்டு நம்மளை விட்டுன்ட்டு அப்படியே ரெடி ஆயிட்டே தலை வரணும். என்ன ஐயோ என்ன நானா ஊ கடிக்குதா?
ஆமா.
தலை ஊ கடிக்குதா? அது கூட தெரிஞ்சு வருங்க. எப்படி நானா கடிக்குது ஊ?
ஸ்ரீவாணி
அப்படி கடிக்குதா? சரி, அத்தை எப்படி சாமி கும்பிட போற? சரி, அத்தை எங்க இருக்கிறாங்க போய் காட்டுங்க.
வா போமாமா, குழந்தை கூப்பிட்றா பாருமா. அவங்க தான் அத்தையா? அத்தை எல்லாரும் வேண்டிக்குங்கன்னு சொல்லுங்க. எல்லாரும் வேண்டிக்குங்க. ஸ்ரீ பாப்பாவும் வேண்டிக்கிறா. சாமி எப்படி கும்பிடுவ, அத்தையை எப்படி கும்பிடுவ தினமும்? அத்தை அத்தை.
அப்புறம் இது கூட வந்து நான் 2 உருளைக்கிழங்கும் போட்டுக்கிறேன். ஏன்னா வெந்துருச்சுன்னா அதையும் சீக்கிரமாக செஞ்சிடலாம். இதே வந்து உப்பும் போட்டுறேன் நான். ஏன்னா அப்புறம் உப்பு நிறைய ஆகிடும் இல்லைங்களா, அதனால சும்மா திட்டமாக. ஏன்னா நம்ம இதெல்லாம் வந்து வாயில் வச்சு சாப்பிட்டு பார்த்து செய்யக்கூடாது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து 2 விசில் வந்துடுச்சு. பருப்பு வெந்துட்டு இருக்கும், பச்சை பட்டாணி வெந்துட்டு இருக்கும். அது கூட வந்து நான் உருளைக்கிழங்கு பாருங்க, பச்சை பட்டாணியும் உருளைக்கிழங்கு.
இருமா இந்த போ.
பட்டாணி நல்லா வெந்துடுச்சு. வெந்துருச்சுப்பா, ஃபுல்லாக வெந்துருச்சு நல்லா. வெங்காயம் போட்டு தாளிக்கிற வேலை தான் இப்போ. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சுண்டல் வெந்துச்சு, வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு செய்யணும். இப்போ பார்த்தீங்கன்னா வாழைக்காய் அம்மா செய்கிறாங்க. சாப்பாடு வந்து இந்த சைடு வடிச்சு விட்டாச்சு. பருப்பும் வந்து கடைஞ்சி வச்சாச்சு.
ஓகே, அந்த மாதிரி நீ தேடி பார்க்குறியா?
இப்போ வந்து பாயாசத்துக்கு பால்,
ஓகே பண்ணுறியா? நல்ல பொண்ணு தானே நீ, அப்படி விடாத.
இதுலேயே வந்து நான் ஒரு டம்ளர் பால் எடுத்து வச்சுக்கேன். ஏன்னா நம்ம பாப்பா கும்பிட்றோம் இல்லைங்களா, சின்ன பாப்பா இல்லைங்களா, அது இறந்தது. அதனால அவங்க வந்து எதுவும் சாப்பிட்டு இருக்க மாட்டாங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து அம்மா வந்து வாழைக்காய் செஞ்சுட்டு இருக்காங்க. நான் பாருங்க முட்டாள் மாரி அடுப்பே பத்த வைக்காத பால் ஊற்றி வச்சுனுங்க.
நல்ல பொண்ணு இல்லை.
என்னடா பால் என்ன வரலையா, கொதிக்கலையா கொதிக்கலையான்னு.
நான் கடுகு போட்டேன்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த சைடு வந்து வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. இந்த சைடு பால் கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே வந்து கொஞ்சம் விளக்குல எண்ணெய் திரியெல்லாம் போடணும், அது போட்டு வந்துடலாம்.
நான் லலிதா என்ன சிரிச்சுனே இருக்கிற உன் பாட்டுன்னு?
என்னப்பா? இல்லை, நான் என் பாட்டு சரி தானே, நான் பைத்தியமா நான்?
இல்லைம்மா, சிரிக்கிறதுனால பார்த்தா எப்படி அது எங்களுக்கு தெரியுது எப்படி இருக்குது?
ஆமாடி, பைத்தியம் தாண்டி.
உன் பாட்டு சிரிக்கிற திரி திரி எத்துன்னு.
இல்ல, திரி வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும்.
ஆ ஆ
உங்க பேத்தி எப்படி பண்ணி வச்சுக்கிறா பாருங்க திரிய.
அவள் கரெக்டாக செய்துக்கிறாள். இப்போ சாமிக்கு இது வைக்கணும், அது மாதிரி தான் வைக்கணுன்ட்டு.
உதப்பா ஒண்ணு ஒன்னா பிரிச்சு வச்சுக்கிறா. இந்த திரிய எப்படின்னு போடுறது? இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்துதான் இப்ப போடணும். இந்த மாதிரி தான் பண்றா ஸ்ரீவாணி பாப்பா. ஒரு பொருளுக்கு தான் அழுக்கா எல்லாத்தையும் அழுங்காத குலுங்காத பிச்சு குத்துறா. எதனா பிரிக்கணும்னா யாருன்னா வேணாம்னா எதனா பிரிக்கிறதுக்கு கஷ்டமா இருந்தா நம்ம வீட்டுக்கு கொரியர் அமுச்சு விடுங்க. ஸ்ரீவாணி பாப்பா சூப்பரா பிரிச்சு குத்துருவா. கொரியர் நானும் அமுச்சு விட்டுறேன். ஓகேவா நானா? ஆ ஓகே, கேட்டுச்சாங்க வாய்ஸ்.
ஓகே. ஆ ஓகே.
ஓகே. சந்தோஷம் பொங்குது, சந்தோஷம் பொங்குது, இங்கே தான் பாலு பொங்குது, அங்க தீது.
ஆமா, வாழைக்காய் ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சு நைனா.
மா, உன் பொண்ணுன்றதுனால பரபரப்பா வேலை செஞ்சுக்கிற.
அப்படி இல்லை நைனா, வருஷத்துக்கு ஒரு நாள் நைனா. குழந்தைய நல்லபடியாக உன் தங்கச்சி நம்மள எல்லாரையும் நல்லபடியாக வச்சுன்னு இருக்கணும்னு தானே நான் கும்பிடணும். அவளை கும்பிட்டா நம்மளை எல்லாரையும் சந்தோஷமா நல்லபடியாக வச்சுக்குவா நைனாவா.
கண்டிப்பா கண்டிப்பாம்மா, கண்டிப்பா.
உனக்கு பக்கத்தனியாக உன் ஸ்ரீவாணிக்கும் உனக்கு லலிதாக்கு அப்பாக்கு அம்மாக்கு எல்லாரையுமே நல்லபடியாக உனக்கு துணையே இருப்பாடா, உன் கூடவே இருப்பாடா உன் தங்கச்சி.
ம், கரெக்டு தான், கரெக்டு தான்.
ஆ
என்ன நானா
அதான் ரெடிமேட் பாயாசம் மாரி எடுத்து வச்சுங்கிற, அதுனா பக்கத்துல வச்சுங்கிற.
ரெண்டுமே கலந்து செஞ்சா சூப்பரா இருக்கும்.
அப்பதான் நல்லா டேஸ்டா இருக்கும் நைனா.
இதோ இங்க பாருங்க, ரெண்டுத்தையும் கலந்து வச்சிருக்கேன் பாருங்க. இந்த சேமியாவும் அந்த சேமியாவும் கலந்து வச்சிருக்கேன்.
சரி, கரெக்டு தானே லதா? தெரியாதவங்க இந்த மாதிரி பண்ணி பார்த்தா இன்னும் நல்லா இருக்கும்.
அப்படி இல்லைனா ஒரு ஒரு சிலருக்கு வந்து இந்த சேமியா வந்து பிடிக்காது, அப்படியே நீட் நீட்டா குச்சி மாதிரி இருக்கும்.
ஆ
நம்ம கூட இந்த சேமியா சேர்த்து போட்டோம்னா கொஞ்சம் கெட்டியா இருக்கும், அள்ளி சாப்பிட்றதுக்கு அல்வா மாதிரி இருக்கும்.
ஓகே.
சரிம்மா, நான் வயசு வச்சிடுறேம்மா, முடிஞ்சிடுச்சு.
நீங்க வயசுங்க, அப்படியே நான் பாயாசம் இதுல போட்டுக்கிறேன்.
அப்போ வந்து நீ அல்வா பாயாசம் செய்யற.
ஏய் அப்படி இல்லை.
ஆ
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வாழைக்காய் செஞ்சு எடுத்து வச்சுட்டாங்க. அப்படியே இங்கே வந்து நம்ம பாயாசம் போட்டுக்கலாம்.
இப்போ வந்து இன்னும் இன்னும் என்ன வேலை இருக்குன்னா, வடை சுடணும், சாம்பார் வைக்கணும், உருளைக்கிழங்கு செய்யணும், சுண்டல் தாளிச்சிட்டு அப்பளம் பொரிக்கணும். அவ்வளோதான், வேற எந்த வேலையும் இல்லை. அதுக்கு முன்னாடி ஸ்ரீவனி பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு வந்துடுறேன் நான்.
சாப்பாடு ஊட்டணும், சாப்பாடு குழந்தைக்கு.
அதனால வந்து கொஞ்சம் கூட அம்மா செஞ்சுட்டு இருக்காங்க.
என்ன பண்ணுகிறீங்க ரெண்டு பேரும்?
டைம் ஆகி போச்சுலப்பா பாப்பாக்கு.
பாப்பாக்கு லலிதா வந்து சாப்பாடு ஊட்ட போயிட்டா, அதனால நாங்க ரெண்டு பேரும் செய்துனுக்குறோம்.
ஆ. ஓ, உங்க பொண்ணுக்கு ரெண்டு பேரும் நீங்களே செஞ்சுக்கிறீங்களா?
ஆமா நைனா.
ஆ ஆ
வா கமலே, லலிதா தான் செய்திருந்தாங்க.
ஆ
பாப்பாவுக்கு சாப்பாடு விட்டு போயிட்டாங்களா வா, அது மாதிரி டைம் ஆகி போச்சு.
ஆ
சரி பாப்பாவுக்கு நாமளே செய்யலாம், லலிதா வர வரலையும்.
ஆ. ஓ, இந்த வேலையாச்சும் உருப்படியா செய்றீங்க.
இதான் பாப்பாவுக்கு தானேப்பா, உங்கள் தங்கச்சிக்கு தானேப்பா. கடுகு போட்டாச்சு, பச்சை மிளகா. யாருன்னா கற்றுக்கிறதுனா வந்து கற்றுங்கோ. ஆ வெங்காயம் போட்டுக்கிறோமா.
இல்ல நைனா, சூப்பரா செய்வார் நைனா சமையல் எல்லாம்.
வா லலிதா வர்றதுக்கு முன்னாடி யார் செய்திருந்தது? அது சுண்டல் கிண்டல் அப்புறம் வந்து வடை.
சரி, பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்குள்ள ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க? ஆ
நீ சாப்பாடு விட்டு போயிட்ட, டைம் ஆகுது இல்லவா?
ஆ
டைம் ஆயிடுச்சு
ஆ
ஓ சரி, ஆமா.
இல்ல பாப்பா, அதனால சரி ரெண்டு பேரும் மட்டும்.
சரி சரி, என்ன செஞ்சுன்னுக்குறீங்க?
நான் சுண்டல்,
நானு உருளைக்கிழங்கு.
ஓ, நீங்க உருளைக்கிழங்கா?
அந்த அம்மா உருளைக்கிழங்கு.
ஆமா
ஒன்னு உருளைக்கிழங்கு ஒன்னு சுண்டல், நல்லா இருக்குதா காம்பினேஷன்?
ஏய், யார் ஏடி சொல்ற?
ஏய், சுண்டல் உருளைக்கிழங்கு சொன்னேன் நானு. சரி, சீக்கிரம் சீக்கிரம் போடுங்க. தேடுறாரு, ஒரு சுண்டல் எங்க இருக்குதுன்னு தேடுறாரு,
அம்மா தக்காளி போட போறேன். இரு, தரேன் தரேன் தரேன்.
தேடி நிக்கிறாரு சுண்டல் எங்க இருக்குதுன்னு தேடி.
மா சுண்டல் போடுறோம்மா.
ஆ போடுப்பா, போடு
லலிதா நான் தக்காளி போடுறேன்.
போடுமா போடுமா. போட்டாச்சு, சுண்டல் போட்டாச்சு. என்ன இது ரெண்டு கை, ஒரு ஜென்ஸு கை ஒரு ஆண் கை, அப்படியே இங்க பாருங்க.
வா சுண்டல்.
ஏ நம்ம வீட்டு லலிதா, இதுவெல்லாம் நம்ம வீட்டுல இது மாதிரி செஞ்சதே இல்லை.
ஆ சுண்டல். ஆ சுண்டல் உருளைக்கிழங்கு ரெடியா?
சுண்டல் உருளைக்கிழங்கு மா, நான் இந்தம்மா, நான் சுண்டல் உங்களுக்கு செய், பாப்பாவுக்கு படைக்கிறதுக்காக செய்து
சுண்டல் உருளைக்கிழங்கு ரெடியான்னு கேக்குறேன்.
யார பார்த்துடி சுண்டல் உருளைக்கிழங்கு என்னங்கிற?
மா சுண்டல் செய்துனா
மோ சுண்டல் இங்க இருக்குது, உருளைக்கிழங்கு இங்க இருக்குது, நீங்க செஞ்சு நிக்கிறீங்க, அதனால சுண்டல் உருளைக்கிழங்கு ரெடியான்னு கேக்குறேன்.
பாத்தியாப்பா என்ன சொல்றா பாருப்பாவா.
மா சொல்லி போட்ட விடு, அதுவும் பொண்ணு தானே.
ஆ ஆ
சரி, ரெடி ஆயிடுச்சா?
நான் ரெடிமா ரெடிமா ரெடிமா.
ரெடி ஆயிடுச்சு, சுண்டல் ரெடி ஆயிடுச்சு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மாவும் அப்பாவும் வந்து சுண்டலும் உருளைக்கிழங்கும் தாளிச்சாங்க. இப்போ வந்து இன்னும் மிச்சம்னா பார்த்தீங்கன்னா சாம்பார் வைக்கணும், வடை சுடணும், அப்பளம் பொரிக்கணும். அது முடிஞ்சிச்சுன்னா நம்ம பாப்பாவுக்கு சாமி கும்பிட்டுடலாம்.
எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இருங்க. எண்ணெய் இது கூட வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அப்படியே பாருங்க, ஸ்ரீவாணி அவங்க அப்பா பூ கட்டின்னு இருக்காங்க.
ஏங்க நான் தாங்க பூ கட்டுறேன். ரொம்ப நாள் கழிச்சு பூ கட்டுறேன். ஆயிடுச்சுங்க. எப்படியும் மாதம் கணக்கில் ஆகுது நான் பூ கட்டி. இருந்தாலும் அதை டச்சு விட்டு போகாமல் கொஞ்சம் என்ன ஒன்று, ஃபஸ்ட்டு வந்து இப்படி கை வச்சேன்னா 4 நாளாக எடுப்பேன். ஆனால் இப்போ வந்து ஒன்று ஒன்றா எடுத்து கட்டுற மாதிரி இருக்குது. சூப்பராக. ஆனால் நான் கட்டினா செம்ம அடர்த்தியாக இருக்கும். இந்த பாருங்க எப்படி கட்டியிருக்குன்னு மட்டும் காட்டு. நானா ஆ
ஏய் கமலே, நீ தான் பூ கட்டுற. ஸ்ரீவாணி
அவ எனக்கு எத்து நானா எத்து காட்டு, பூ எத்து காட்டு, இந்த பூ எத்து காட்டு. ஆ நீ காட்டு, அங்கே காட்டு. ஆ அப்பா காட்டினது பூ காட்டு, காட்டு, தூக்கி காட்டு. ஆ குடு நானா, குடு நானா, பூ கட்டிடுறேன் அப்பா. இந்தா அப்பா. ஆ ஓகே. அது மாதிரி பண்ணக்கூடாது, போயிடும் போயிடும். அப்பா பூ கட்டிட்டு உனக்கு கொடுக்குறேன், ஓகேவா? நீ போட்டுக்கோ. அது மாதிரி பண்ணக்கூடாது, குடுப்பி. ஆ ஓகே. ம் ஆ ஆ சரி சரி. அக்கறை போறடி தங்கம். ஐயோ அறந்துச்சு, அங்கே பாரு, அறந்துச்சு பாரு, அறந்துச்சு அறந்துச்சு. ஆ அப்படி காட்டு, கை காட்டு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே சாம்பாருக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா வடை சுடுறதுக்கோசரம் நம்மளுக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து கொஞ்சம் பருப்பு வந்து நிறைய ஊற வச்சிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு வேலை செஞ்சுன்னு இருக்காங்களாங்களா, அதனால அவங்களுக்கும் ரெண்டு ரெண்டு வடை வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் பருப்பு நிறைய ஊற வச்சிட்டேன் நான். இந்த அளவுக்கு நம்மளுக்கு செஞ்சிச்சுன்னா போதும். கொஞ்சம் அந்த பருப்புலாம் அப்படியே இருந்தால் தான் நம்மளுக்கு வடைக்கு நல்லாயிருக்கும். இங்க பாருங்க, வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுலேயே வந்து நான் இந்த பருப்பு போட்டுடுறேன். இந்த இங்கே பாருங்க, ஃபுல்லாக முருங்கைக்காய் போட்டுக்கலாம். நம்ம முருங்கைக்காய் போட்டாச்சு. இது நல்லா வதங்கினா நம்ம கத்திரிக்காய் போட்டுக்கலாம்.
என்ன இது? ஐயோ தூங்கிட்டேன். ஆ ஆ ஆ காலைல ஏந்தாச்சு. ஆ அப்பாவுக்கு ப்ரஷ் பண்ணணும். ப்ரஷ் எங்க? ஆ ப்ரஷ்ஷு ப்ரஷ்ஷு ப்ரஷ். ஆ ப்ரஷ் பண்ணு, ப்ரஷ் பண்ணு. ஆ வாய் கொப்பளிங்க, வாய் கொப்பளிங்க. தண்ணி கொடு, தண்ணி கொடு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இது கூட வந்து நான் கத்திரிக்காய் போட்டுடுறேன்.
அப்படியே இதில் கொஞ்சோண்டு புளி ஊற்றினா காரக்குழம்பு இது
சரி,
போதும். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம பருப்பு ஊற்றிக்கலாம்.
நானா இப்போ நான் பல்லு வளர்க்கணும்ல, நீ பல்லு வளைக்கணும், நீ பல்லு வளைக்கணும் வா. ஆ வளக்கு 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 வளக்கு, அப்போ தான் வளக்கு. ஆ ஆ ஆ உள்ள. ஆ ஓகே, தண்ணி குப்புளி, தண்ணி குப்புளி. ஆ போதும். ஆ தண்ணி குப்புளி. ஏய் ஏமாலையா துப்புற? நீ கீழே துப்புறோம், கீழே துப்பு. ஆ
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் நல்லா பாருங்க, காய் வந்து நல்லா வெந்துடுச்சு. கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் நல்லா இங்கே பாருங்க எப்படி கொதிச்சுட்டு இருக்கு பாருங்க, நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இது கூட வந்து நம்ம அந்த பருப்பை ஊற்றிடலாம்.
போய்.
நல்லா கொதிச்சு வந்தப்பறம் நம்ம மாங்காய் போட்டுடலாம். பாருங்க, வடைக்கு வந்து பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் போட்டாச்சு. இதில் வந்து ஒரு 4 மிளகு போட்டால் போட்டுக்கலாம், இல்லைன்னா தேவையில்ல. சால்ட் உப்பு கொஞ்சோண்டு போடணும். போட்டு வடை ரெடி நம்மளுக்கு. சாமி கும்பிட வேண்டியதான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் தாளிச்சு விட்டாச்சு. சாம்பார் பாருங்க நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. சாம்பார் நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. அப்படியே வந்து நம்ம வடைக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஆ
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வடைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா எண்ணெயும் நல்லா காஞ்சிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா சாம்பார் எப்படி கொதிச்சுட்டு இருக்கு பாருங்க.
டாக்டர். ஏய் நாக்கில் சூடு, நாக்கில் சூடு.
எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சுங்க.
ஏய் வாய மூடுவா. ஆ காட்டுங்க, டெம்பரேச்சர் பார்க்கலாம். இதை கொஞ்ச நேரம் வாயில வச்சுட்டு இருக்கும், கடிங்க. இப்படி தூக்குங்க வாய. ஆ அப்படியே கொஞ்ச நேரம் வச்சுட்டு இருக்கும்.
ஆ லைட் எரியுது பாரு, லைட் எரியுது பாரு.
லைட் எந்த டெம்பரேச்சர்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
இருங்க இருங்க. ஆ ஆ இருங்க, எவ்வளோ ஜுரம் அடிக்குது உங்களுக்குன்னு பார்க்கலாம்.
ஆ ஓகே ஆயிடுச்சு, ஓகே ஆயிடுச்சு.
ஜுரமே இல்லைங்க.
ஆ ஜுரம் இல்லை.
இருங்க இருங்க, எதுவுமே இல்லை, நார்மலு.
80 80.
எதுக்கு வந்து பத்துனுங்கிறீங்க நீங்கள்?
அப்படியே அம்மா இங்கே வடை பார்த்துனுங்கிறாங்க. திருப்புமா.
விடுங்க, நீங்கள் போய் தாராளமாக விளையாடலாம். Okay okay. ஏன் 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 அப்பாடா.
டாக்டர் அடிக்கலாமா? டாக்டர் அடிக்கலாமா ஃபஸ்ட்டு? ஆ, எதுக்கு? டாக்டர் தான் டாக்டர்ன்றா. டாக்டர் அடிக்கலாமா? சாரி கேளு டாக்டர் கிட்ட. சாரி கேளு. Sorry sorry please sorry sorry சொல்லு. அடிக்கிற அப்போ உனக்கு டாக்டர் கிடையாது, வைத்தியம் பார்க்க மாட்டேன் நான். அப்போ அப்பா ஐயோ அம்மா குத்துறா. ஐயோ அம்மா எப்படி குத்துறா பாருங்களேன். ஏய், என்ன அப்படி குத்தினுக்கிற? என்ன பண்ற?
சரி, இப்போ சாம்பார் நல்லா கொதிச்சிச்சு. மாங்காய் போட்டுடலாம். மாங்காய் போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சு நம்ம இறக்கலாம். ஏன்னா டைம் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு இப்போ வந்து நடு வீட்டில் வந்து வடை பாயாசம் வச்சிடறோம். வச்சுட்டு அதுக்கப்புறம் பாப்பாவுக்கும் வைக்கணும்.
படைய ஃபஸ்ட்டா?
ஆமாப்பா, சாமிங்களுக்கு, விநாயகருக்கு, வெங்கடேஷ் பெருமாளுக்கு, முருகருக்கு, லட்சுமிக்கு, சரஸ்வதிக்கு எல்லாருக்கும் எடுத்துன்னு போய் வச்சிடுறேன்.
ஓகே
இன்னைக்கு வந்து நம்ம பாப்பா வச்சு தாங்க சாமி கும்பிட்றோம். இங்கே பாருங்க. என்ன நான் பேசுறேன் அத்தை கிட்ட? அத்தைக்கு பூ வைக்கணுமா?
ஓகே. அப்பா பூ காட்டினாங்களாம்.
அம்மா, அந்த ரோஸ் எடுத்து கொடுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு வந்து சாமி கும்பிட வந்து சமையல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து சாமிக்கு வந்து முதல்ல வந்து சாமிக்கு வந்து விளக்கேற்றி வடை பாயாசம்லாம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து பாப்பாவுக்கு தான் செஞ்சுட்டு இருக்கோம். விளக்கெல்லாம் வச்சாச்சு. இப்போ விளக்கு தான் இது ஸ்ரீவாணி வந்து அவங்க அத்தை
அம்மா, அத்தின்றவ அத்தைன்றாம்மா. பாருமா, அத்தின்றவ அத்தைன்றாம்மா.
ஐயோ,
எங்க உங்க அத்தை?
அதான்.
எங்க இருக்கிறாள் அத்தை?
கடவுள்கிட்ட இப்பயும் பாப்பாவுக்கு வேண்டிக்கிட்டு ஒன்றே ஒன்று என்னன்னா, நான் மாமாவுக்கு வந்து தங்கச்சி தவறிட்டாங்க. அந்த மாதிரி ஸ்ரீவாணி பாப்பா வந்து தனியாக இருக்கக்கூடாது. ஸ்ரீவாணி பாப்பாவுக்குன்னு ஒரு தம்பியோ ஒரு தங்கச்சோ ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒன்று பிறக்கணும்னு தான் எனக்கு ஆசை. இப்போ அவளுக்கு இப்போ மாமா என்னன்னா, சரி கொடுக்கலாம் அத்தைக்கு. இப்போ மாமாவுக்கு வந்து ஒரு தம்பியோ தங்கச்சோ அப்படி இருந்திருந்தாங்கன்னா, இப்போ அத்தை இல்லைன்னா கூட சித்தப்பா இருக்காங்கன்ட்டு இப்போ அவ கூப்பிட்றப்போ வந்து எனக்கே கஷ்டமா இருக்குது, அழ வர மாதிரி இருக்குது அத்தை அத்தைன்றப்போ. ஆனாலும் அவ வந்து பிறந்துட்டா, இருந்தாலும் ஒரு மன கஷ்டம் இல்லைங்களா?
ஒரே குச்சிலேயே ஏற்றிடுறோம் பாருப்பா.
லலிதா, ஸ்பெஷலாக என்ன வாங்கிட்டு வந்துருக்க?
புடவை நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குண்ணா, சூப்பரா.
நல்லா இருக்குல்ல?
ஆ,
நான் அதுக்கு தான் காட்டவே இல்லை நேற்று.
நல்லா இருக்கு கலரு. எல்லாம் வாங்கிட்டு போல ரெடியா.
ஜாக்கெட் நானா ஜாக்கெட்டு, வளையல், அப்புறம் வந்து லிப்டிக்கும் வாங்கியிருக்கோம்.
ஏ லிப்டிக், லிப்டிக் யாருக்கு?
உனக்கு அப்புறமா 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 எங்களுக்கு தான். பொட்டு பொட்டு நெய் பாலிஷு.
பொட்டு, ஏ நெயில் பாலிஷு, பொட்டு, லிப்டிக்கு, வளையல் எல்லாமே சொல்றாடி. எல்லாம் கரெக்டாக ரெடி பண்ணி வச்சிட்டேன்.
பூ எங்க வைக்கணும்? பூ எங்க வைக்கணும்? பால் நானா?
எப்பவுமே ரைட்டு கை.
ஆ
பால் வச்சாச்சு. ஏன்னா வந்து பாப்பா வந்து சின்ன பாப்பா இல்லைங்களா, அதனால நான் வருஷம் வருஷம் கும்பிட்றப்ப பாப்பாவுக்கு பால் வைக்கிறேன்.
ஆ
வைக்கிறானா?
ஆ ஆமாப்பா.
பாயாசம், மாதுளம்பழம், ஆப்பிள், ஆரஞ்சு.
ம் ஊட்டி ஆப்பிளும் இருக்கு.
ஆரஞ்சு, ஊட்டி ஆப்பிள். ஓகே வையே.
இந்தாப்பா.
சூப்பர்.
சூப்பராக இருக்குது.
என்ன லலி, இவ்வளோ சீக்கிரம் ரெடி பண்ணிட்டுக்கிறீங்க?
இதே லேட்டுப்பா குழந்தைங்க செஞ்சது.
இதே லேட்டு. ஐயோ, ஸ்ரீவாணி கும்பிட்றத பாரு.
சாமி கும்பிட்றப்ப கூட அப்பாவையும் அம்மாவையும் ஏற்ற சொல்லிடுவோம் கற்பூரம்.
ஆ
பாப்பா கும்பிட்றப்ப நான் தான் ஏற்றணும். நான் ஏற்றினாதான் எனக்கு மன திருப்தியா இருக்கும். புரியுதா? எனக்கு வந்து கடவுள் புண்ணியத்துல வந்து அவளா வந்து என் வயிற்றுல பிறந்துட்டா. அவளுக்கு சேவை செய்யறதுக்கு நான் பண்ணாதான் எனக்கு சந்தோஷமா இருக்கேன்னா, அதனால தான் நான் ரொம்பவே செய்வேன்.
ஆ, கேட்டதை கொடுத்துட்டாங்கல்ல, கேட்டதை கொடுத்துட்டாங்கல்ல.
ஆ ஆமா கரெக்ட்.
அவ.
நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சுங்க. நான் லல்லி ஓகேவா? இப்போ ஓகேவா உனக்கு?
ஸ்ரீவன் கல்யாணிமா.
ஐயா 100 லலிதா.
ம்.
உனக்கு என்ன வேணுமா போய் எடுத்துக்கினானா? ஐயா
உருளைக்கிழங்கு எது? வடையா? இதுவா? இதுவா?
கரெக்டா எடுக்கிறாடியா. சாப்பிட்டியா?
இந்தாம்மா.
ஓகேவா? நல்லா இருக்கா? Okay super. வேற என்ன வேணும்?
வேற என்ன வேணும் எடுத்துக்கோ.
வேற என்ன வேணும் எடுத்துக்கோ.
வேற என்ன வேணும் எடுத்துக்கோ. இரு போட்டு வச்சிருக்கேன்.
நானா நல்லா இருக்கா நானா? லதா தயிரே கொடுக்க மாட்டேன், இப்ப தயிர் கொடுக்குற.
ஆ, அவங்க அத்தைக்கு சாமி கும்பிட்டது இல்ல. போதுமா?
அது வெள்ளை ஐட்டம் இருக்கு. ஏய் கரெக்டா பாரு, வெள்ளை ஐட்டமே வாங்கினா குடிக்கிறா பாரு லலிதா.
ஆ,
போட்டு போட்டுரு போட்டுரு. ஆ போதும், கரெக்டாக.
போதுமாம்மா?
ஆ லாஸ்ட் விட்டாங்க.
என்னது என்னது? நீ அத்தையா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சாமி கும்பிட்டாச்சு. பாப்பா இருக்கு. இப்போ போய் மேலே போய் காக்காக்கு சாப்பாடு வச்சுட்டு வந்துடலாம். போகலாமா நானா? வச்சிடலாமா நானா? இரு இரு, கத்தாத. வந்துருப்பா, இப்படி வந்துருப்பா. எங்க நானா எடுத்துன்னு போற?
இதோ
உள்ள வச்சுட்டு வரியா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. காக்காக்கும் சாப்பாடு வச்சுட்டு வந்தாச்சு. நாங்கள் காலையிலேருந்து ஒரு பொழுது இருந்து தான் வந்து பாப்பாவுக்கு சாமி கும்பிட்டுருக்கோம். ஆடி வெள்ளி, அதுவும் வந்து முதல் வெள்ளி, ஆடி பிறந்து முதல் வெள்ளி நம்ம சாமி கும்பிட்டுருக்கோம். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்களும் வந்து யாருன்னா சாமி கும்பிட்டாந்தா முதல் மாசம் ஆடி மாசம் வந்து முதல் வெள்ளியில கும்பிடுங்க, ரொம்ப நல்லது. அதனால நம்மளுக்கு வந்து ஏதோ எங்களால முடிஞ்சது ஒரு சின்ன சரி.
ஒரு பொழுது விட்டுருங்க. ஆ சூப்பர், ஒரு பொழுது விட்டாச்சு.
முதல்ல வந்து நான் வேண்டிக்கிறது என்ன தெரியுமா, நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் மாதிரி எல்லா குடும்பமும் நல்லா இருக்கணும். அப்புறம் நம்ம வீடியோ பார்க்குற நம்ம சப்ஸ்கிரைபருங்க வந்து நிறைய பேர் குழந்தை இல்லை அப்படின்னு மனசு கஷ்டமாக நம்மளுக்கு மெசேஜ் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் நல்லபடியாக ஒரு கரு உருவாகி குழந்தை பிறக்கணும் அப்படின்னு தான் நான் வேண்டியிருக்கேன்.
சரி, ஓகே.
நெக்ஸ்ட்டு வந்து ஸ்ரீவாணிக்கு தம்பி பாப்பாவோ தங்கச்சி பாப்பாவோ ஒன்று வேணும். சீக்கிரமாக நாங்களும் வாழ்க்கையில முன்னேறணும். ரொம்ப பெரிய ஆளாகணும்லாம் ஆசை இல்லை. குறைஞ்சபட்சம் வந்து
அவங்க அண்ணன் கூட இருக்கிறான் அவங்க அண்ணன் கூட. அவங்க அண்ணன்
மினிமம் மிடில் கிளாஸ்ல இந்த அளவுக்கு இருந்தாலும் இன்னும் கொஞ்சம்.
குறைஞ்சபட்சம் 4 பேர் மதிக்கிற மாதிரி நல்லபடியாக நாங்கள் வாழணும்னு எங்களுக்கு ஆசை. அதனால வந்து சாமியும் இருக்காங்க, நீங்களும் துணையாக இருக்கீங்க, நம்ம பாப்பாவும் துணையாக இருக்கீங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, குழந்தை இல்லாதவங்க நம்ம பாப்பா கிட்ட வேண்டிங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். ஏன்னா வந்து நிறைய பேர் எல்லாரும் சொல்றீங்களா, அதனால நம்ம பாப்பா கிட்ட நானும் வேண்டிக்கிறேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மனசுக்கு நிறைவா இருக்கு. ஆடி வெள்ளி, அதுவும் மொத மாசம் பிறந்து முதல் வெள்ளி ஆடி மாசம் நம்ம சாமி கும்பிட்டு இருக்கோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். பக்கத்துல வந்து நம்ம வீட்டுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அதனால உங்களுக்கு வந்து அரசல் புருசல் சவுண்ட் வந்துச்சுன்னா தப்பா நினைச்சுக்காதீங்க, மன்னிச்சிடுங்க. Okay, பாய்.
பாய். லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
ஆ.